சார், அமைச்சர் duraimurugan வந்து சொல்றாரு, இந்திய நாடே எழுந்திருச்சு வந்து கோபாலபுரத்திற்கு வந்து அடுத்த இந்தியாவின் தலைமை வந்து Stalin தான் அப்படின்னு வந்து Stalin ஓட பிறந்த நாள் அன்னைக்கு சொல்லியிருக்காரு.
இப்போ இவங்க எந்த நாட்டில் இருக்காங்களா? இந்திய நாடே எழுந்து அப்படியே பாத யாத்திரை வருதாமா டெல்லியிலிருந்து?
அது எழுந்து வருமா?
நான் எழுந்து பாத யாத்திரை நடந்து வரும் இல்லை தம்பிங்களா? நடந்து வந்து இங்கே கேட்குமா? அப்போ இது எந்த நாடு?
ம்.
உகாண்டாவில் இருக்குதா அது? இவர் Stalin, இவர் இந்தியாவுக்குள்ளே தானே இருக்கிறாரு.
ம்.
இந்திய நாடே எழுந்து வந்து ஒரு பெரிய காமராஜர் வாரிசு இவங்க.
ம்.
இவங்ககிட்ட வந்து நீங்கள் தான் வரணும் நாட்டுக்கு, ஒரு அப்ப அழுக்கு இல்லாமல் ஒரு இளைய தலைமுறையை உருவாக்கணும், இந்த தேசத்தை கட்டி காக்கணும், நீங்கள் இருந்த மாதிரின்னு இருக்குது. முழுக்க கரப்டட் கேஸாகவே இருந்துகிட்டு இருக்குது. பட்டியல் அவ்வளோ வந்துகிட்டு இருக்குது உள்ளார. சொத்து எப்படியா சேர்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் பதில் சொல்ல மாட்டிருக்கீங்க. நான் பொதுவாக எல்லாருமே சொல்கிறேன், இப்போ வந்து india வந்து இவரை வந்து கூப்பிடுதாம்மா,
ம். அப்படி கூப்பிடுமா, ஒரு நாள் அது நடக்கும் அப்படி சொல்றாரு.
அதுக்கு யார் சொல்கிறது? அதானே.
duraimurugan சொல்றாரு அமைச்சர்.
நீ பேசாமல் இன்னும் கொஞ்சம் எதனா பதவி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ம்.
ரொம்ப அதிருப்தியில் இருக்கிறதுல முன்னணியில் அவர் தான் இருந்துட்டு இருக்கிறாரு.
ம்.
பெரிய பெரிய கான்ட்ராக்ட்லாம் வந்துட்டு யாரோ ஒருத்தர் அங்கே அவர் கூட இருக்கிற ஒருத்தர் சிஎம் கூட இருக்கிற எழுதி கொடுக்குற ஒரு மூத்த பத்திரிகையாளர் ரெக்கமெண்டேஷனில் போயிட்டுருக்குது.
ம்.
இப்போ இன்னொரு கான்ட்ராக்டரும் வந்து அவரே தான் கேட்குறாரு, என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்குறாரு சிஎம் கிட்ட. ஏதாவது பண்ணுங்க அப்படின்ட்டு போகிறாரு. கொடுக்க வேணாம் அது இதுன்னு சொல்ல முடியல. அப்புறம் நான் கட்சிக்காரனுக்கு கொடுக்குறது, கட்சி வளர்க்குறது கட்சிக்காரனுக்கு கொடுக்குறதா இவருக்கே கொடுத்துட்டு போகிறதான்னு அவர் ஒரு அதிருப்தியில் இருக்கிறதா சொல்கிறாங்க. இப்படி நிறைய சிக்கலுக்குள்ளே இருக்கிறார் அவர். இப்போ வேறு ஏதோ எதிர்பார்க்குறாரு, அது என்ன எதிர்பார்க்குறாருன்னு தெரியல. அதுக்காக இந்திய நாடு எழுந்து நடந்து வந்து
ம். கோபாலபுரத்துக்கு வந்து.
நல்ல வேளை ஓடி வந்துன்னு சொல்லாமல் விட்டார். அது கூடி சீக்கிரம் உங்கள் ஓடி போய் அங்கே சேர்ந்துருவாங்க பாருங்க. நீங்கள் வேணா இந்த பிரதமர் எதிர்காலத்தில் அங்கே போய் சேர்ந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் பிரதமராக வர்றதுக்கான வாய்ப்பு இருந்தது, கெடுத்ததே இவருடைய தந்தையார் தான். அந்த வாய்ப்பு இருந்தது GK Moopanar அவர்களுக்கு இருந்தது அப்படின்லாம் நிறைய பேர் பேசிக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
இப்போ நம்ம முதலமைச்சர் ஐயா Stalin அவர்களே பிரதமராக வர்றதுக்குன்னா நமக்கு ரெட்டை சந்தோஷம் அதில். ஏன்னா இந்த மாடலை வந்து திராவிட மாடலை இந்திய அளவில் எல்லா மாநிலத்திலும் பரப்பிடுவாங்க இவங்க, புரியுதுல? அதனால் அது வந்து வரவேற்கக்கூடியது தான், அது வச்சுக்கோங்க. ஆனால் இந்த அளவுக்கெல்லாம் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற தெரியல. தேர்தல் ஜுரம் ரொம்ப அடிக்குதோ என்னன்னு தெரியல அவருக்கு. பார்க்கலாம் அது என்ன நடக்குதுன்னு.
ம்.
இல்ல, அவருடைய மகனுக்கு அடுத்து வேலூர்ல சீட் வேணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையா கூட அதை வச்சுக்கலாம்.
அது நேராக கேட்டு போயிடலாம் ராகவ். அதுக்கு வந்து புலவர்கள் பாட்டு எழுதி பரிசு பெறுவதை போல இப்படிலாம் பேசி இந்திய நாடே எழுந்து வந்த இவங்க ஏதோ உகாண்டாவில் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரியும், இவரும் இந்தியாவுக்குள்ளே தான் இருக்கிறாரு.
அ. ம்.
இந்திய நாடே எழுந்து வந்து வைரமுத்துக்கிட்ட எழுதி வாங்கியிருப்பாங்களோ கடனா, சார் சார் நாங்கள் இந்த மாதிரி பேசுறதுக்கு ஒரு 4 வார்த்தை எழுதி கொடு, இந்திய திருநாடை எழுந்து நடந்து வந்து கோபாலபுர வாசலில் நின்று பிச்சை ஏந்தி நீங்கள் வந்தால் பிரதமருக்குன்னு பிச்சை கேட்கும் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன்.
<laughs>
அதை இவர் சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். ஒரு சீட்டு வாங்குறதுக்கு என்ன பாடெல்லாம் பட வேண்டியதுக்கு பார்த்தீங்களா? கஷ்டம். அதுக்கு தான் சொன்ன அரசியல் வேணாம் ராகவன்னு சொன்னேன்.
<laughs> சரி.
எவ்வளோ எவ்வளோ பாடுபட வேண்டியது இருக்குது பத்தியா நீங்கள்?
ம்.